Batticaloa மாவட்டம்
களுதாவளையில் உள்ள அனைத்து இளைஞர்களும் இதுக்கு மேற்பட்ட பழமையான ஒரு மன்றம்.
அது இலங்கேசன் இந்து மன்ற இளைஞர்களால்
கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை.
இந்த திருவாதிரை கஞ்சினை அவர்கள் முழுமை 7 பானைகள் வைத்திருக்கின்றார்கள் சொல்லி பொங்கல் மாதிரி இருக்குது.
பொங்கல் மாதிரி இருக்கேன்.
அரிசி ஒரு மிக பிரம்மாண்டமான விஷயம்.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நான் Batticaloa மாவட்டம் களுதாவளையில் நின்று கொண்டிருக்கேன். அந்த களுதாவளையில் உங்களுக்கு தெரியும், தற்பொழுது திருவெம்பாவை நடைபெற்று கொண்டிருக்கி. அந்த திருவெம்பாவையில் களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தில் மிகவும் விசேஷமாக நடைபெற்று சமுத்திர தீர்த்தம் என்று சொல்லி களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்திலிருந்து இங்கே கடலை நோக்கி வந்து இங்கே வந்து மக்கள் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அதிகமான மக்கள் இந்த சமுத்திர தீர்த்தத்தை ஆடுறாங்க. அந்த தீர்த்தம் ஆடி முடிய அந்த மக்களுக்காக வருகின்ற பல்லாயிரம் மக்களுக்காக வந்து இங்கே வந்து ஒரு அவங்க பசியார ஒரு கஞ்சி என்று சொல்லி ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்காங்க. அது வந்து நீங்கள் பாருங்கள், எவ்வளவு பிரம்மாண்டமாக நடைபெறுதுன்னு சொல்லி அந்த கஞ்சி வந்து பல வகையான அந்த பானைகளை வச்சு மிக வந்து ஒரு பிரம்மாண்டமான முறையில் இவங்க களுதாவளை இளைஞர்கள் அவங்களோட ஒரு மன்றத்தால் செய்கிறாங்க. அவங்க பக்கத்தில் நிற்காங்க. அவங்கள்ட்ட நம்ம சில விஷயங்களை கேட்போம். அவங்களும் இது தொடர்பான பல விஷயங்களை நமக்கு சொல்லிக்கொள்வாங்க. நீங்களும் தொடர்ச்சியாக நம்மளோட காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள்.
திருவாதிரை கஞ்சிக்கு களுதாவளை பொதுமக்களுடைய பேர் ஆதரவோடு களுதாவளையில் உள்ள அனைத்து இளைஞர்களும் தங்களுடைய பேர் ஒற்றுமையோடு வந்து இங்கு வந்து அவர்களுடைய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். களுதாவளையில் இலங்கேசன் இந்து மன்றம் 70 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான ஒரு மன்றமாகவும் இந்த திருவாதிரை கஞ்சி அப்போதிருந்து ஆரம்பித்து பாரம்பரியமான ரீதியில் கஞ்சி நிகழ்வானது நிகழ்ந்து கொண்டுள்ளது. அந்த வகையில் நாங்களும் அவர்களுடைய மரபு வழி வந்த ரீதியில் திருவாதிரை கஞ்சி நிகழ்வுக்கு அனைத்து மக்களுக்கும் களுதாவளையில் அடியார்களுக்குரிய பசியை ஆற்றுவதற்காக சமுத்திர தீர்த்தத்தை முன்னிட்டு இந்த திருவாதிரை கஞ்சிக்கு கஞ்சி வழங்குகிற நிகழ்வு வருடா வருடம் நடந்து கொண்டுள்ளது. இந்த வகையில் இந்த வருடமும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்காக களுதாவளை வாழ் இளைஞர்கள் மற்றும் களுதாவளையில் உள்ள மக்கள் அனைவரும் இணைந்து இந்த கஞ்சி நிகழ்வை மிகவும் சிறப்பாக நடத்துவதற்காக இந்த இடத்தில் கூடியுள்ளார்கள்.
தேங்காய் பால் பிழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த திருவாதிரை கஞ்சினை காய்ச்சுவதற்காக பால் முதலில் காய்ச்ச வேண்டும். அதற்காக தேங்காய் இனை திருவி அந்த தேங்காயில் வருகின்ற பூவில் வருகின்ற பாலை எடுத்து அதற்கு பயன்படுத்துவார்கள். அதற்காக தேங்காய் பாலை பிழிந்து
பாருங்க, என்னென்னு சொன்னால் அவங்க உண்மையாக வந்து
பாற்களை ஒவ்வொரு சட்டியிலும் ஊற்றி கொண்டிருப்பதை தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஒரு பெரிய இந்த பானையை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். ஒரு பெரிய ஒரு பானை,
இங்கே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதாவது ஒரு ஊருக்கு இல்லை, ஒரு மாவட்டத்துக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பானையாக இருக்குது.
கிட்டத்தட்ட 1000க்கு பல்லாயிரம் மக்கள் வந்து இந்த கஞ்சியினை வாங்கி பசியினை ஆற்றிக் கொள்வார்கள்.
இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 12 பானை வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு முழுமையாக எல்லா பானையும் வச்சுட்டு பிறகு காட்டுவேன். அதுக்கான அந்த பால்களை வந்து ஊற்றி கொண்டிருக்காங்க.
அந்த வீடியோவையும் தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு இந்த காணொளியில் பின்னுக்கு போட்டுருக்கேன்.
நீங்கள் பார்த்தா தெரியும்.
தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த பாலை வந்து இந்த தேங்காய் பால் கீழே போகாமல் பேக்கை வச்சு வடித்து ஊற்றுறதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி வேக்க வச்சு வடிக்கக்குள்ள அந்த அதில் இருந்த தேங்காய்கள், தேங்காய் பூவெல்லாம் அந்த பேக்கில் வரும். பால் மட்டும்தான் சட்டியில் போகும். நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கீங்க. தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள். நாங்கள் முழுவதுமாக இந்த காணொளியில் இந்த திருவாதிரை கஞ்சி காய்ச்சி கொடுக்குறத முழுவதுமாக உங்களுக்கு நான் காட்டி கொண்டிருப்பேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இங்கே வந்து இளைஞர்கள் வந்து மும்முரமாக வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கஞ்சி காய்ச்சறதுக்கான அரிசி, சீனி மற்றும் பேனிச்சம்பழம் ஆகியன இங்கே அதிகமாக இருக்குது. மொத்தமாக 7 சட்டிகளில் காய்ச்சோனும் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது.
உண்மையிலேயே எங்களது சுயம்பிலிங்க பிள்ளையாரின் ஆசீர்வாதத்துடனும் எங்களது களுதாவளை மக்களின் பொதுமக்களின் ஆதரவுடனும் மிகவும் சிறப்பான முறையில் எங்களது இலங்கேசன் இந்து மன்ற இளைஞர்களால் மிகவும் கோலாகலமான முறையில் இந்த நிகழ்வானது இடம்பெறுகின்றது. அந்த வகையில் எங்களது இளைஞர்களின் மத்தியில் களுதாவளை பொதுமக்களின் ஆதரவுடன் சுமார் 300 இருந்து 350 கிலோவுக்கும் மேற்பட்ட அரிசும், அடுத்ததாக 140 கிலோ பேனிச்சம்பழமும், 220 கிலோ சர்க்கரையும், 200 கிலோ சீனியும் கொண்டு இந்த கலவையானது கஞ்சி கலவையானது வைத்து மிகவும் சிறப்பான முறையில் அந்த கஞ்சி வைபவம் இடம்பெறும்.
உண்மையிலேயே எந்த ஊரிலும் இல்லாத வகையில் அதிகமான சனத்திரளுடன் எங்களது சுவாமி வீதி வீதியாக வந்து எங்களது மக்களுக்கு அருள் பாலித்து அவர்களது துன்பங்களை நீக்கி அருள் பாலிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் எங்களது ஊரின் சிறப்பும் தனித்துவமான எங்களோட கஞ்சி வைபவமான இடம்பெறும். அடியார்கள் எல்லாம் திரண்டு அந்த சுவாமியை தோளில் சுமந்து வந்து இங்கு இளைப்பாறி சுவாமி இளைப்பாற வைத்து அவர்களும் அந்த கஞ்சினை அருந்தி இளைப்பாறி செல்வதனை நாங்கள் கண்ணுடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு சிறப்பான நிகழ்வாக களுதாவளையில் இடம்பெறுகின்றது. அனைவரும் வந்து இதனை பார்த்து எம்பெருமானின் அருளை பெற்று ஏகலாம் என கூறி முடிக்கிறேன். நன்றி.
கிட்டத்தட்ட இந்த தேங்காய் பாலினை பிழிந்து அனைத்து சட்டிகளிலும் நிரப்பிவிட்டார்கள். அடுத்ததாக இவர்கள் ஒரு சம்பிரதாயம் ஒன்று வைத்திருக்கின்றார்கள். இந்த திருவாதிரை கஞ்சினை காய்ச்சுவதற்கு முன்பாக விநாயகருக்குரிய மடையினை வைத்து விநாயகர் பூசையினை செய்து அதன் பின்னரே அவர்கள் அந்த திருவாதிரை கஞ்சினை காய்ச்சுவார்கள். தற்பொழுது நீங்கள் அந்த விநாயகர் பூசை செய்கிற எப்படி என்றதையும் இந்த காணொளி மூலம் பார்க்கலாம். பாருங்க, அந்த பிள்ளையாரை மஞ்சளில் செய்து வச்சிருக்காங்க. மஞ்சளை செய்து அதுக்கு பழம் வெற்றிலை பாக்கு வச்சு மடை வைத்து அங்கே வந்து விநாயகருக்கான பூசையை, அதாவது பூசையண்டா பெரிய அளவில் இல்லை, ஒரு சாதாரணமாக தேவாரம் படித்து அந்த விநாயகருக்கான பூசையை செய்கிறத நீங்கள் தற்பொழுது இந்த காணொலியில் அவதானிக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை, கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை.
தற்பொழுது இந்த திருவாதிரை கஞ்சினை காய்ச்சுகின்ற அடுப்பை தயார்படுத்துகின்றார்கள். அந்த அடுப்பில் தீயினை மூட்டுவதற்காக அதை கூட விநாயகரை வணங்கி ஒரு ஒழுங்கான முறையிலேயே அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். முதலாவது விநாயகருக்கான அடுப்பானது தீயினால் மூட்டப்படுகின்றது. இதிலிருந்து ஏனைய 6 பானைகளுக்குமான அடுப்பினை அவர்கள் மூட்டுவார்கள். நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
யோட பிள்ளையார் பானையும் அந்த நடுவில் பிள்ளையார் பானைக்கு வலது பக்கமாக 3 பெரிய பானைகளும் இடது பக்கமாக 3 பெரிய பானைகளும் வைக்கப்பட்டு, இப்போ கஞ்சி காய்ச்சலன்னு சொன்னால் நம்ம சும்மா காய்ச்சல, அவங்க ஒரு சம்பிரதாயத்தோட ஒரு பூசை முறைகளோட அழகாக செய்கிறாங்க அதை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பெரிய சட்டிகளும் வைக்கப்பட்டு அதுக்குள்ள பால் வந்து தேங்காய் பால் வந்து போட்டிருக்காங்க. அரிசி மற்றது பேணிச்சம்பளம் ரெண்டும் தான் பிரதானமாக இந்த கஞ்சிக்கு பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இந்த மஞ்சளும் போட்டிருக்காங்க இதுக்குள்ள.
இலங்கையில் எங்கும் இல்லாதவாறு மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுதாவளையில் இப்படியொரு திருவாதிரை வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வைபவத்தை முழுமையாக நான் காணொளி மூலம் உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் முழுமையாக இந்த காணொளியை பாருங்கள். அதாவது திருவாதிரை தீர்த்தம் அன்று திருவாதிரை கஞ்சி மிக பிரம்மாண்டமாக செய்து அங்கு வரும் பல்லாயிரம் மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு வழங்குகிற இந்த செயற்பாடை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீங்க. இப்போ இந்த திருவாதிரை கஞ்சி செய்வதற்கான முதலில் தேங்காய் பாலை சேமித்து அந்த தேங்காய் பாலை வைத்துக்கொண்டு தற்பொழுது அடுப்புகளை எரியச் செய்துள்ளார்கள். எரியச் செய்து அந்த தேங்காய் பாலை தற்பொழுது சூடாக்கி கொண்டிருக்கின்றார்கள். பின்னர் அங்கே அரிசி, அதே மாதிரி சீனி, பேணிச்சம்பளம் என்பவற்றை வைத்து இந்த திருவாதிரை கஞ்சினை அவர்கள் முழுமையாக காய்ச்சி முடிப்பார்கள். இதை நான் உங்களுக்கு முழுமையாக காட்டுவேன். நீங்கள் தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாமல் எங்களுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ தற்பொழுது கிட்டத்தட்ட நேரம் வந்து இரவு 2 மணி ஆகின்றது. 2 மணியில் இந்த வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
அதிகாலை 5 மணி வரைக்கும் எடுக்கும் இந்த திருவாதிரை கஞ்சினை காய்ச்சுவதற்காக. பின்னர் அதிகாலை காலை 7 மணிக்கு தீர்த்தம் இடம்பெற்று 8 மணி அளவில் இந்த திருவாதிரை கஞ்சி மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும். உங்களுக்கு நான் இந்த தீர்த்தம் மற்றும் இந்த கஞ்சி விநியோகம் செய்கிற அனைத்தையும் முழுமையாக இந்த காணொளி மூலம் காட்டுவேன். நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய வீடியோவை பார்த்து கொள்ளுங்கள். தற்பொழுது பாருங்கள், அனைத்து விதமான அடுப்புகளும் எரிந்து கொண்டிருக்கின்றது. 7 6 பெரிய சட்டிகள், இன்னும் ஒரு விநாயகர் பானை உட்பட 7 பானைகள் வைத்திருக்கின்றார்கள். பாருங்கள். ஆம், இப்போ தற்பொழுது அந்த கஞ்சி காய்ச்சி முடிஞ்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பொங்கல் மாதிரி இருக்குது.
பொங்கல் மாதிரி இருக்கேன்.
அரிசி, சீனி, பேணிச்சம்பளம் என்பவற்றை இட்டு கிட்டத்தட்ட அது பொங்கல் மாதிரியே இருக்கும். ஆனால் கொஞ்சம் கஞ்சி மாதிரி கூலாக இருக்க போது குடிக்கிறதுக்கு மிக அருமையாக மிகவும் ஒரு டேஸ்டாக இருந்தது.
அது வரத்திமா
நான் அதை குடித்து பார்த்தேன். மிக மிக ஒரு சுவையான ஒரு பண்டமாக, பசியை ஆற்றக்கூடியதாக இது இருந்தது. தற்பொழுது அவர்கள் மக்களுக்கு விநியோகம் செய்வதற்காக அதனை சிறு பாத்திரங்களில் சேமித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை சிறு பாத்திரங்களில் சேமித்து அங்கு வரும் பல்லாயிரம் மக்களுக்கு ஒருவர் விடாமல் அனைவருக்கும் இதனை வழங்க வேண்டும். இப்போ அனைவருக்கும் வழங்குவார்கள். தற்பொழுது பாருங்கள் எவ்வளவு சூடாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதனை சிறிய பாத்திரத்தில் ஊற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதனை கொண்டு வைத்து மக்களுக்கு விநியோகம் செய்வார்கள். நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த கஞ்சினை தூக்கி கொண்டு போகின்றார்கள்.
நாய்
இது எங்கே நடக்குதுன்னு சொன்னால் களுதாவளை கடற்கரை ஓரத்தில் நடக்குது. அதனால் அந்த கடற்கரையில் சாமி தீர்த்தமாறுற இடம் கடலோரமான்றதால் இன்னும் கொஞ்ச தூரம் அதை கொண்டு சென்று அங்கே வைத்து தான் மக்களுக்கு வழங்க வேண்டும்.
அதை கிண்டி போகணும் இரவு கிண்டி போய் காட்டு.
தற்பொழுது நீங்கள் பார்ப்பது அந்த திருவாதிரை கஞ்சினை வழங்கும் இடத்தில் ஒரு தற்காலிகமான ஒரு கூடாரம் ஒன்று அமைத்து தென்னை ஓலையால் ஒரு சிறு கூடாரம் மாதிரி ஒரு பந்தல் என்று சொல்லுவோம் நாங்கள்.
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த திருவாதிரை கஞ்சி காய்ச்ச முடிய இதில் ஒரு இப்படி ஒரு தற்காலிகமான பந்தல் ஒன்று கட்டி அதில் மடெல்லாம் வச்சு சாமிக்கு பூஜை செய்து தான் இந்த கஞ்சி விநியோகம் செய்கிறாங்க.
இந்த பந்தல் அமைத்து அங்கே அந்த விநாயகர் வழிபாடை செய்து அங்கே மக்களுக்கு விநியோகம் செய்கின்றார்கள். உண்மையிலே ஒரு மிக பிரம்மாண்டமான விஷயம் இது. அவ்வளவு மக்களுக்கும் ஒரு சம்பிரதாயபூர்வமாக இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம், காலை 7 மணி தீர்த்தம் ஆடுவதற்காக மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள் எவ்வளவு மக்கள் என்று சொல்லி பல்லாயிரம் மக்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். தற்பொழுது சுவாமியும் வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். விநாயகர் மற்றும் சிவன் மற்றும் முருகன் ஆகிய மூன்று பேரும் அழகாக இளைஞர்களால் தூக்கி வரப்பட்டு ஒரு கண்கொள்ளா காட்சியாக அங்கே அமைந்திருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல இளைஞர்கள், அநேகமாக பொதுவாக அனைத்து இளைஞர்களும் வேட்டியுடன் தான் இங்கே வந்திருந்தார்கள். அதுவே பார்க்கிறதுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அந்த மூன்று சுவாமிகளையும் தூக்கவே கிட்டத்தட்ட 200-300 இளைஞர்கள் தேவை. அத்தனை பேர் சேர்ந்து அந்த சுவாமியை தூக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே தூக்கி வந்து ஒரு இடத்தில் வைத்து மீண்டும் கடலில் அவர்கள் திருவாதிரை தீர்த்தத்தினை தீர்த்தமாடுவார்கள். தீர்த்தமாடிய பின்னர் தான் இந்த திருவாதிரை கஞ்சி வழங்குகின்ற செயற்பாடு நடைபெறும். எத்தனை கழிப்பாங்க? ஒரு 1000, 2000, 1000 இருப்பாங்க.
நாங்கள் இறுதியாக சொன்ன வைபவம் இதுதான். இரவு முழுவதும் காய்ச்சிய அந்த கஞ்சினை பாருங்கள், இவ்வளவு அழகாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை இங்கே குடித்து கொண்டிருக்கின்றதை நீங்கள் தற்பொழுது பார்க்கின்றீர்கள். பாருங்கள், அவ்வளவு அழகாக அதை விநியோகம் செய்கிறார் என்று சொல்லி. இவ்வளவு நேரம் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த காணொலியை உங்களுக்கு தந்திருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.